ஹாய் காய்ஸ், ஸோ என்னுடைய பேர் வந்து மருதநாயகம், தூத்துக்குடி மாவட்டம், தமிழ்நாடு. கடந்த ஒரு 6 வருஷமாக மைலசெல் மார்க்கெட்டிங் பிஸ்னஸில் வந்து இன்றைக்கி வந்து பண்ணிக்கிட்டு இருக்கிறோம். ஸோ 6 வருஷத்துக்கு முன்னாடி ஒரு கம்பெனியில் லேபராக மாதம் 7000 ரூபா சம்பளத்துக்கு வேலை பார்க்கும்போது இந்த அருமையான வாய்ப்பு கிடச்சிது. ஸோ இந்த வாய்ப்பு எடுக்கும்போது கையில் பெருசாக டூ வீலர் கிடையாது. இன்றைக்கி இந்த வாய்ப்பு எடுத்ததுனால என்னுடைய லைஃப்பில் என்ன நடந்திருக்குன்னா நிறைய மாற்றங்கள் நடந்திருக்குது, நிறையா லைஃப் ஸ்டைல் மாறிக்கிட்டு இருக்குது. ஸோ ஒரு ஏழ்மையான ஒரு கேட்டகரியில் இருந்து ஒரு லட்சரியான லைஃபுக்கு வந்து என்னுடைய லைஃப் இன்றைக்கி வந்து மாறிக்கிட்டு இருக்குது. எக்ஸாம்பிள் சொல்லணும் அப்படின்னா, இந்த தொழில் இருக்கும்போது, இந்த மைலேஜ் அப்படிங்கிற இந்த கேரியரை ஸ்டார்ட் பண்ணும்போது கையில் வந்து ஒரு டூ வீலர் கூட கிடையாது. ஆனால் இன்னைக்கு இந்த பிஸ்னஸை பயன்படுத்தி கடந்த 6லேருந்து 7 வருஷம் கிட்ட ஆகுது இந்த வியாபாரம் இப்போ நான் ஸ்டார்ட் பண்ணி இன்றைக்கி 8.5 லட்ச ரூபா மதிப்புள்ள டாடா அல்ட்ராஸ் அப்படிங்கிற ஒரு கார் வந்து பயன்படுத்திட்டு இருக்கிறேன். ஸோ இந்த மாதிரி ஒரு லட்சரியான வாழ்க்கையை கொடுத்தது மைலேஜ் மார்க்கெட்டிங் பிஸ்னஸ்ஸு. கடந்த காலத்தில் வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா நிறைய கஷ்டங்கள் பட்டிருக்கு, நிறையா கடன், இந்த மாதிரி பிரச்சனையில் இருந்து இன்றைக்கி முழுமையாக அதுலேருந்து மீண்டு வெளியே வந்து இன்றைக்கி மைலேஜில் வாய்ப்பை நான் பயன்படுத்துறதுனால என்னுடைய வாழ்க்கை தர மாதிரி இருக்குது. கண்டிப்பாக இந்த மேனேஜ்மெண்ட்டுக்கு, இந்த மைலேஜில் மார்க்கெட்டிங் மேனேஜ்மெண்ட்டுக்கு பெரிய அளவில் நன்றி தெரியும். Thank you, thank you மைலேஜ்.